Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்றைய தினம் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் காணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே wish you many more happy returns of the day from today friends. எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்காமல் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட அனைவரையும் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினங்க. இன்றைய தினம் காலபைரவர் வழிபாடு மிக மிக சிறப்பான ஒரு வழிபாடாகும். எனவே காலபைரவரை வழிபடுங்கள். உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளும் தோஷங்கள் நீங்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உருவாகும் என்பதால் இன்றைய தினம் காலபைரவர் வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. எனவே இன்று நீங்கள் சிவன் கோயிலுக்கு சென்று காலபைரவரை வழிபடுங்கள். நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராசி அதிபதி சுக்கிர பகவானுடன் புதன் பகவான் சேர்க்கை பெற்றுள்ளது. மேலும் இந்த சேர்க்கையானது குருவின் பார்வையை பெறுகிறதுங்க. 2 குடைய செவ்வாயும் 9 குடைய புதனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இன்றைய தினம் காணப்படுகிறது. 7ஆம் இடத்தில் ராகு பகவான் உள்ளார். இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு மாற்றித்தர காத்திருக்குங்க. இந்த தினம் ராகு பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பதன் காரணமாக உங்களது வாழ்க்கையில் நல்ல புகழ் கூடக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு எதிராக ஏதாவது பஞ்சாயத்துகள் நிலுவையில் இருந்தது அப்படின்னா அதுல இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால வம்பு வழக்குகள் எதுலையுமே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்குங்க. உங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய நஷ்ட ஈடு ஏதாவது பெண்டிங்ல இருந்தால் இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பங்காளிகளோட உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பகைமையான நிலைமை மாறி நல்ல ஒரு நட்புறவு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் வேலைகளுக்கு நடுவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெறுகுங்க. நைட்டு ரொம்ப தூங்குறதுக்கு லேட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நேரமாக தூங்குவதை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு தாமதமாக நீங்கள் தூங்குவதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் திடீர்னு சில விருந்தாளிகள் உங்கள் வீட்டுக்கு கெஸ்டாக வந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த விருந்தாளிகள் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலைகள் அமையுங்க. அவர்கள் மூலமாக சில நிதி நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இப்பொழுது காணப்படுதுங்க.
அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் அனைத்து விதமான வயதினருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறதுனால கண்டிப்பா இன்னைக்கு நாள் முழுவதும் உற்சாகம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு கணிசமான முன்னேற்றங்கள் உங்களது வியாபாரத்தில் இருக்குங்க. நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக உங்களது தொழிலில் காண முடியும். பொருளாதாரமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் அகலும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பார்ட்னர் கூட இருக்கக்கூடிய தகராறான நிலைமை மாறி நட்புறவு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. கூட்டு வியாபாரத்தில் இன்றைய தினம் உங்களது பார்ட்னர் நல்ல ஆதரவாகவும் நல்ல உதவிகரமாகவும் இருப்பார். எனவே அவர் மூலமாக மகிழ்ச்சிகளை அதிகரிக்கும். தொழிலில் நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் வானம் ரொம்ப பிரைட்டா தெரியுங்க. பூக்கள்லாம் இன்னும் அழகாக வண்ணமயமாக தெரியும். உங்களை சுத்தி எல்லா விஷயங்களும் பளபளப்பாக தெரியக்கூடிய ஒரு உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் காதல் வசப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக காதலில் விழக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களது வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரை கிடைக்காத அந்த நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்களது திறமைகளை நீங்கள் மற்றவர்களுக்கு நிரூபித்து உங்க கெத்தை காட்ட வேண்டிய நேரம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் எந்த காரணமும் இல்லாமல் சிலரோடு நீங்கள் தொடர்பு கொண்டு சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இருக்குங்க. ஆனா அதுல உங்க நேரத்தை வந்து வீணாக்கிடாதீங்க. கண்டிப்பாக எந்த விதமான காரியங்களும் நீங்கள் முன்னாடியே முடிச்சுட்டு நல்லா பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஓய்வு நேரத்துல நீங்க வேணுங்கிறவங்களுக்கு கால் பண்ணி நீங்க பேசிக்கலாம். இல்லைன்னா உங்க மனநிலை வந்து கெட்டுப்போக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். உங்களது பொன்னான நேரம் அதனால் வீணடிக்கும் என்பதால் கண்டிப்பாக நேர மேலாண்மையுடன் இன்றைய தினம் செயல்படுங்கள். திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் புதிதாக ஒரு அத்தியாயம் தொடங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகும். நீங்களும் உங்களது குடும்ப உறுப்பினர்களும் மிக மிக மன திருப்தியுடன் காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை இனிமையாக இனிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு இருந்த செல்வாக்குகள் பழைய செல்வாக்கு மீண்டும் கிடைக்குங்க. இழந்த செல்வாக்கான நிலைமை மாறி இன்றைய தினம் உங்களுக்கு இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு டேலண்டாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக தினசரி நமது போடக்கூடிய புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்குங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களால் எனக்கு மிகப்பெரிய ஆனந்தமான ஒரு மனமகிழ்ச்சியான திருப்தியான ஒரு நிலை இருக்குங்க. கண்டிப்பாக தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆதரவு கொடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 7, 7ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையும். இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் பச்சை நிறம் நீங்க யூஸ் பண்ணலாங்க. கிரீன் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு வியாபாரம் சூப்பராக இருக்குங்க. வெளிநாடு தொடர்பான வியாபாரம் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுனால குடும்பத்துல நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த சாப்பாட்டை இன்றைய தினம் உண்டு மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. ஏதாவது பயணங்கள் வெளியூர் தொடர்பாக நீங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் அதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். பயணங்களால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. போதிய அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு தாராளமாக அதன் மூலமாக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான பிடித்த உணவை உண்டு மகிழக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் அது தீர்ந்துவிடும். மேலும் இன்றைய தினம் அலுவலக பணியில் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்களுடைய ஹையர் ஆஃபீஸரை இன்றைய தினம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து உங்களது பணிகளுக்கு உதவி செய்வார். எனவே நல்ல ஒரு சப்போர்ட்டான நிலையை இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸில் நீங்கள் அனுபவிக்க முடியும். எனவே ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த குடைச்சலான நிலைமை மாறி கொஞ்சம் நிம்மதி பெருகும் நாளாக இன்றைய தினம் அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம எங்களுக்கு ஒரு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்கள் தயவுனால இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியங்க. அது எங்களுக்கு ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. ஸோ உங்களது கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு பதிவிடுங்க. அனைவருக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி நீங்கள் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.